चातुर्मास्यात्मने मध्यमाभ्यां नमः।
वसुबन्धात्मने अनामिकाभ्यां नमः।
स्वादिष्टामात्मने कनिष्ठिकाभ्यां नमः।
सर्वकृत्वात्मने करतलकरपृष्ठाभ्यां नमः।
अग्निहोत्रात्मने हृदयाय नमः।
पूर्णमासात्मने शिरसे स्वाहा।
चातुर्मास्यात्मने शिखाय वषट्।
वसुबन्धात्मने कवचायुगम्।
ज्योतिष्टामात्मने नेत्रत्रयाय वषट्।
कृत्वात्मने अस्त्राय पट।
भूर्भुवस्वरोमिति दिग्बन्धः।
ध्यानम् आपातालनवस्तलालभुवन ब्रह्माण्डमालिस्फुरते ज्योतिष्फाटिकलिङ्गमौलिविलसत्पूर्णे दुवादामृतैः
सावृतमेकमीशमनिशं रुद्राणुवाक्यपठन्।
ध्याये दीप्यत सिद्धये ध्रुवपदं विप्रो विसञ्जय
ब्रह्माण्डं व्याप्तदेहावसितैर्बलिता भासमानाभुजङ्गैः
कण्ठे
கோவை மாவட்டம் தொண்டாமுத்தூர் அருகில் பூச்சியூரில் எழுந்தருளி அருள்பாலித்து கொண்டிருந்த அருள்மிகு ஸ்ரீ சந்தன விநாயகருக்கு புதிதாக ஆலயம் அமைக்கப்பட்டு அஷ்டபந்தன மகா கும்பாபிஷேக பெருவிழாவானது மிகச்சிறப்பாக 22/8/24 அன்று வியாழக்கிழமை காலை விக்னேஸ்வர பூஜையுடன் ஆரம்பிக்கப்பட்டு புண்ணியாக வாச்சனம், பஞ்சகவ்யம், வாஸ்து பிரம்ம பூஜை, வாஸ்து ஹோமம், பிரவேச பலி, மகாகணபதி மகாலட்சுமி நவகிரக ஹோமங்களெல்லாம் நிறைவு பெற்று பூர்ணாகுதி நிறைவு பெற்று தீபாராதனை பிரசாதம் வழங்கப்பட்டது. தொடர்ந்து அன்று மாலை 5:30 மணி அளவிலே விக்னேஸ்வர பூஜை, புண்ணியாக வாச்சனம், மிருத் சங்கிரகணம், அங்குரார்ப்பணம், ரக்ஷாபந்தனம், கும்ப அலங்காரம், கலாகர்ஷணம், வேதிகார்ச்சனை, மண்டபார்ச்சனை, திரவியாகுதி, பூர்ணாகுதி, தொடர்ந்து தீபாராதனை, சோடச உபச்சார பூஜைகள் மிகச்சிறப்பாக நடைபெற்று பிரசாதம் வழங்கப்பட்டது.
தொடர்ந்து மறுநாள் காலை 23-8-2024 வெள்ளிக்கிழமை காலை 6 மணி அளவிலே மங்கள இசையுடன் கும்பாபிஷேக திருவிழாவானது மிகச்சிறப்பாக ஆரம்பமானது. தொடர்ந்து விக்னேஸ்வர பூஜை, புண்ணியாக வாச்சனம், சுவாமிகளுக்கு ரக்ஷாபந்தனம், தொடர்ந்து மண்டபார்ச்சனை, வேதிகார்ச்சனை, அக்னிகாரியம், தொடர்ந்து நாடி சந்தானம், ஸ்பர்சாகுதி, திரவியாகுதி, பூரணாகுதி நிறைவு பெற்று கடம் புறப்பட்டு மூலாலய தூபிலிங்கம் என்று சொல்லக்கூடிய விமான கலசத்திற்கு மிகச்சிறப்பாக கும்பாபிஷேகமானது ஆன்றோர் சான்றோர் பெருமக்கள் முன்னிலையில் மிகச்சிறப்பாக நடைபெற்றது. தொடர்ந்து மூலாலயத்தில் எழுந்தருளியிருக்கும் சந்தன விநாயகருக்கு கும்பாபிஷேகம் நிகழ்த்தப்பட்டு தொடர்ந்து அபிஷேக அலங்கார ஆராதனை பூஜைகளெல்லாம் நிகழ்த்தப்பட்டது. இந்த விழாவினை ஸ்தாபத்திய வைஸ்வகர்மண ஸ்தாபத்திய வேத ஆகம முறைப்படி விஸ்வபிரம்ம வேத ஆய்வு மையத்தின் பிரம்ம வித்யா குருகுல வித்யார்த்திகளால் மிகச்சிறப்பாக நிகழ்த்தப்பட்டது. ஹரி ஓம், நமஸ்காரம். நமோ விஸ்வகர்மனே. ஓம்.